விண்வெளியில் பாய்ந்தது nisar செயற்கைக்கோள். இதனால் என்ன பயன் என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். உலகின் மிக விலை உயர்ந்த புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் nisar ஆந்திர பிரதேசத்தின் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இன்று மாலை ஐந்து நாற்பது மணியளவில் வெற்றிகரமாக ஏவப்பட்டது. மாலை ஐந்து நாற்பது மணிக்கு ஏவப்பட்ட இந்த செயற்கைக்கோள் சரியாக மாலை ஐந்து ஐம்பத்தொன்பது மணிக்கு அதன் சுற்றுப்பாதையில் gslv ராக்கெட்டால் நிலைநிறுத்தப்பட்டது. இதுகுறித்து வெற்றியை பகிர்ந்த isro தலைவர், இதுதான் நாசா மற்றும் isro முதல் முறையாக இணைந்து தயாரித்த செயற்கைக்கோளாகும். nisar செயற்கைக்கோள் வெற்றிகரமாக ஏவப்பட்டதைத் தொடர்ந்து isro தலைவர் டாக்டர் வி நாராயணன் செயற்கைக்கோள்கள் தொழில்நுட்பத்தில் இந்தியா தலைமை பங்கை ஏற்பதில் இது ஒரு பெரிய நகர்வாக இருக்கும் என்று கூறியுள்ளார். மேலும் அவர் இதுகுறித்து பேசுகையில், இந்தியா செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்திற்காக மற்ற நாடுகளை நம்பியிருந்த அந்த எளிமையான தொடக்கத்திலிருந்து இப்போது நாம் படிப்படியாக ஒரு தலைமை பங்கை நோக்கி நகர்ந்திருக்கிறோம். இன்று இரண்டு பெரிய நாடுகள் இணைந்து ஒரு முக்கியமான செயற்கைக்கோளை உருவாக்கியுள்ளன. அது இந்திய மண்ணில் இருந்து நம் ராக்கெட் மூலம் ஏவப்படும் என்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் ரஷ்யாவில் ஆதரவுடன் இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஆரியப்பட்டா ஏவப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த nisar செயற்கைக்கோள் எழுநூற்றி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் சூரிய ஒத்திசைவான துருவ சுற்றுப்பாதையில் ஒரு செயற்கைக்கோளை நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இதற்கு gslv rocket பயன்படுத்தப்பட்டுள்ளது முதல் முறையாகும். nisar செயற்கைக்கோள் முதல் இரட்டை பாண்ட் ரேடார் செயற்கைக்கோளாகும். நாசாவின் எல் பாண்ட் மற்றும் isroவின் எஸ் பாண்ட் ஆகிய இரட்டை அதிர்வெண் செயற்கை துளை ரேடார் வகையை சேர்ந்தது இந்த செயற்கைக்கோள். நிலம் மற்றும் பனியில் ஏற்படும் மாற்றங்களை கண்காணித்தல், இயற்கை பேரழிவுகளை கண்டறிதல், காலநிலை ஆய்வுகள் மற்றும் பேரிடர் குறித்த முக்கியமான தரவுகளை வழங்குவதே இந்த செயற்கைக்கோளின் முக்கிய நோக்கமாக உள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.